ஆதிபகவன் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கண்டிப்பா கமெண்ட்டும் பண்ணுங்க.
முதல் முதல்ல இப்ப கவிதை பாடுறதுக்கு அனுபவம் புதுமை அப்படின்ற தலைப்புல இவங்க வந்து சரி நான் பண்றேன் அப்படின்னாங்க. என்ன தலைப்பு அப்படின்னாங்க. ரெண்டு தலைப்பு சொன்னதும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேரை தவிர எல்லாரும் ஆசைப்பட்டது கனவுக்கு தான். அனுபவம் புதுமை அழகான ஒரு தலைப்பு. அது என்ன மாயமோ என்ன ஜாலமோ எல்லாரும் கனவு தான், கனவு நான் எடுத்துக்கிறேனே அப்படின்னாங்க. நான் வந்து ஆக்சுவலி அப்படின்னேன். என்ன இது மட்டும்தான் இருக்கா, இதுதான் எல்லாரும் அதுதான் கேட்குறாங்களா, இதுதான் நான் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னாங்க. ஆமாம் கீதா, ஏன்னா நம்ம தோழியார் இவங்களை வந்து பற்றி சொல்லணும்னா ஒரு ஒரு விஷயத்த சொல்லணும். இவங்க வந்து இத் இத்தனை என்னங்க ரிட்டையர்மெண்ட்டுக்குன்னா இத்தனை வருஷம் தான் இருக்குது, எங்களெல்லாம் எக்ஸாம் எழுத வைக்கிறாங்க அப்படின்னாங்க. அப்படியா, எத்தனை வருஷம் இருக்குன்னாங்க. தெரியாமல் வார்த்தையை விட்டுட்டாங்க, இத்தனை வருஷம் அப்படின்னு. ஓ, நீங்கள் என்னோட இத்தனை ஆண்டுகள் பெரியவர்களா அப்படின்னு. ஏங்க ஃப்ரெண்ட்ஸு, நம்மலாம் ஃப்ரெண்ட்ஸு ஆசானி, ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளார ஆண்டு வித்தியாசம்லாம் கணக்கு பார்க்கக்கூடாதுன்னு. கரெக்டு தான், மாணவர் சொன்னாலும் உண்மைதானே, ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளார அந்த வயசு வித்தியாசத்தை பார்க்கக்கூடாது. ஆமாம் சரி அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழலில் இந்த இதுக்கு கேட்டிருந்தேன். அந்தளவுக்கு அவங்க அவங்களுக்கு இது என்னை பற்றி சூழ்நிலை புரியும். சரி நான் இந்த தலைப்பு தான் எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்களாண்ணா? ஆமாங்க, அதுதான் சூழ்நிலை இருக்குன்னு. சரி நான் இதுக்கே கவிதை பாடுறேன் அப்படின்னு வந்துட்டாங்க. அவங்கள நம்ம வந்து வரவேற்கலாம். சரிக சரிக சரி சரி கபகரி சரிக சரி சரி கபகரி சரி சா, தமிழின் அமுதே அழகிய வரிகளில் கவி பேசு, அனுபவ கவி கீதா புதுவித வழிதனில் தா, தமிழாய் இங்கு நீ பாடு, தமிழின் அமுதே அழகிய வரிகளில் கவி பேசு. வாருங்கள்.
அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். பூவுக்கு அருங்கலம் பொங்கு செந்தாமரை, தேவர்க்கு அருங்கலம் திங்கள் முக்குடை, பாவுக்கு அருங்கலம் பஞ்சமந்திரம், நாவுக்கு அருங்கலம் நமோ அரகந்தானமே. ரொம்ப அருமையான ஒரு இறைவணக்க பாடல், மிகச்சிறந்த ஒரு வரவேற்புரை, மிக சிறப்பாக தலைமையுரை ஆற்றியிருக்கின்ற நம்முடைய ஆசான் திரு மகராசன் அவர்கள். இந்த வெண்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா எல்லாம் தலையை சுத்தி சுத்தி போயிட்டே இருக்கும்போது புது கவிதை ஏன் என்னை கண்டுக்கவே மாட்டீங்க அப்படின்னு கேட்டதோ என்னவோ தெரியாது. மிக எளிமையான மிக சிறந்த சுவாரஸ்யமான இரண்டு தலைப்புகளை ஆசான் அவர்கள் கொடுத்திருக்கிறார். ஆசான் கேட்டதுக்கு அப்புறம் மறுக்க முடியாது. இன்று கவியரங்கில் கவிதை வாசிக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, என்னுடைய தலைப்பு அனுபவம் புதுமை என்ற தலைப்பிற்குள் புது கவிதை எழுதியிருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது கவிதைக்குள் நான் நுழைகிறேன்.
திருமணமும் குழந்தை பேரும் என்பதுதான் என்னுடைய அனுபவம் புதுமை வாயிலாக நான் சொல்ல போகின்ற கவிதை. அப்பா ஒரு நாள் அருகில் வந்தார், அன்பாய் பார்த்து ஆசையை பகிர்ந்தார். அப்பா ஒரு நாள் அருகில் வந்தார், அன்பாய் பார்த்து ஆசையை பகிர்ந்தார். மனக்கோலம் எனக்கு பூண விழைந்தார், மனத்தில் இருக்கும் கருத்தை சொன்னார். காற்றழுத்த தாழ்வு புயலாக மாறும் தொலைக்காட்சி செய்தி பார்த்தேன். மனநிலையின் பொருத்தம் எண்ணி உள்ளத்தில் நான் வியந்தேன். காற்றழுத்த தாழ்வு புயலாக மாறும் தொலைக்காட்சி செய்தி பார்த்தேன். மனநிலையின் பொருத்தம் எண்ணி உள்ளத்தில் நான் வியந்தேன். எதிர்பார்ப்பு என்னவென என்னிடமே கேட்டுவிட்டார். பெண்ணுக்கு தேவை சுதந்திரம்தான், தாலியோ அதற்கு தடைக்கல் தான். பெண்ணுக்கு தேவை சுதந்திரம்தான், தாலியோ அதற்கு தடைக்கல் தான். ஏற வேண்டும் மேடை தோறும், பேச வேண்டும் பட்டி பாட்டு மன்றம் பட்டிமன்றம். மாப்பிள்ளை வீட்டினிலே அனுமதிதான் கிடைத்திடுமோ, என் லட்சியம்தான் நிறைவேறிடுமோ? விவாதங்கள் செய்து பார்த்தேன், விதவிதமாய் மறுப்பை சொன்னேன். மாப்பிள்ளை வேண்டாம் என்றேன், மன முயற்சி நிறுத்தச் சொன்னேன். வராத கண்ணீரை வலுவிலே தருவித்தேன். ஜாதகத்தில் குறையென்று பதில் அனுப்ப முறையிட்டேன். கதைகள் பல சொல்லி சொல்லி கதறி கதறி ஓய்ந்து போனேன். அக்காக்கள் மாமாக்கள் கூடவே அம்மாவும் ஐவர் குழு கூடியது, அறிவுரை பல பகர்ந்தது. அக்காக்கள் மாமாக்கள் கூடவே அம்மாவும் ஐவர் குழு கூடியது, அறிவுரை பல பகர்ந்தது. உலகத்தில் இவர் போல உத்தம மாப்பிள்ளை இனி ஒருவர் வாய்க்க மாட்டார். இவர் தவிர உன்னை யாரும் கல்யாணம் கட்டமாட்டார். உலகத்தில் இவர் போல உத்தம மாப்பிள்ளை இனி ஒருவர் வாய்க்க மாட்டார். இவர் தவிர உன்னை யாரும் கல்யாணம் கட்டமாட்டார் என பலவிதமாய் போதித்தார். பலகாரமும் தர மறுத்தார். ஐவர் குழு அறிவுரைக்கு திருமணமே மேலென்று அம்மியும் நான் மிதித்தேன், அருந்ததியும் தான் பார்த்தேன். ஐவர் குழு அறிவுரைக்கு திருமணமே மேலென்று அம்மியும் நான் மிதித்தேன், அருந்ததியும் தான் பார்த்தேன். மன நாணை கழுத்தினிலே மறுக்காமல் பூட்டிக் கொண்டேன். உலகத்தின் பொது விதியாய் உனக்கென்ன ஆசை என என் கணவர் என்னை கேட்டார்.
மறுக்கவே கூடாதென சத்தியத்தை பெற்றவுடன் மேடையிலே பேசுவதே என் ஆசை என்று சொன்னேன். இதுதானா உன் ஆசை என வியப்புடனே என்னை கேட்டார். கண்ணல் தமிழுக்கு நானும் ஒரு காதலனே, கருத்துடனே உன் பேச்சை கேட்குமென் காதுகளே. கண்ணல் தமிழுக்கு நானும் ஒரு காதலனே, கருத்துடனே உன் பேச்சை கேட்குமென் காதுகளே. முன் வரிசை இருக்கையிலே முந்தி வந்து நான் அமர்வேன் என்று அவர் சொல்லிய பின் ஏது குறை மன வாழ்வில். முன்வரிசை இருக்கையிலே முந்தி வந்து நான் அமர்வேன் என்று அவர் சொல்லிய பின் ஏது குறை மனவாழ்வில். இல்லறத்தின் இனிமைக்கு இணைந்த மனம் நற்சான்று. இல்லறத்தின் இனிமைக்கு இணைந்த மனம் நற்சான்று. எல்லோரும் மகிழும்படி எனக்குள்ளும் உயிர் ஒன்று. மாதங்கள் ஒவ்வொன்றும் மகிழ்ச்சியின் மத்தாப்பு. குயிலின் இனிய நாதம் போல், பீத்தோவனின் சிம்பனி போல், எல்லையில்லா இன்பம் எனக்களிக்கும் ஓர் நோக்கில் வல்லான் வகுத்த நேரத்தில் வந்துதித்த ஓர் குழந்தை. குயிலின் இனிய நாதம் போல், பீத்தோவனின் சிம்பனி போல், எல்லையில்லா இன்பம் எனக்கு அளிக்கும் ஓர் நோக்கில் வல்லான் வகுத்த நேரத்தில் வந்துதித்த ஒரு குழந்தை. இறை இருக்கும் நிச்சயத்தை எனக்களித்தான் என் குழந்தை. இறை இருக்கும் நிச்சயத்தை எனக்களித்தான் என் குழந்தை. எனக்கிருந்த உணர்வுகளை எழுத ஒரு வார்த்தை இல்லை. தாய்மொழியும் தவித்ததம்மா, தன்னிகரில்லா உணர்வம்மா. மனத்தாலே சுமந்தாலும் மகவதனின் அசைவுகளை அப்பாக்கள் உணர்வதில்லை. மனத்தாலே சுமந்தாலும் மகவதனின் அசைவுகளை அப்பாக்கள் உணர்வதில்லை. ஆனாலும் குறையில்லை. வலிகள் சுமப்பதற்கு வயிறென்ன மனதென்ன? வலிகள் சுமப்பதற்கு வயிறென்ன மனதென்ன? கண்ணிரண்டும் செய்த தவம் கணக்கில்லா இன்ப சுகம். கண்மணி அவனை காணுகையில் கையினில் நானும் ஏந்துகையில் நெகிழ்ந்து நின்ற அத்தருணம் வாழ்வின் அற்புத கணமாகும். கண்ணிரண்டும் செய்த தவம் கணக்கில்லா இன்ப சுகம். கண்மணி அவனை காணுகையில் கையினில் நானும் ஏந்துகையில் நெகிழ்ந்து நின்ற அத்தருணம் வாழ்வின் அற்புத கணமாகும். கைகள்தான் வானோக்க கால் இரண்டும் மடக்கியவன் தூங்குகின்ற அழகிற்கே கோடி பொன்னும் ஈடாமோ குவலயம்தான் ஈடாமோ.
கைகள் இரண்டும் வான் நோக்க கால் இரண்டும் மடக்கி அவன் தூங்குகின்ற அழகிற்கே கோடி பொன்னும் ஈடாமோ குவலயம்தான் ஈடாமோ. கருவண்டாம் கண் சுருக்கி அவன் செய்யும் அசைவிற்கு தாய் முலையில் பால் சுரக்கும், தந்தை நெஞ்சிலோ தேன் சுரக்கும். கவிதை தன்னை கேட்டு மகிழும் தாய்மார்கள் அனைவருமே தத்தமது பிள்ளை பேரை தவறாமல் யோசிப்பர். ஆனந்த அனுபவத்தை அனைவருமே உணர்ந்திருப்பர். கவிதை தன்னை கேட்டு மகிழும் தாய்மார்கள் அனைவருமே தத்தமது பிள்ளை பேரை தவறாமல் யோசிப்பர். ஆனந்த அனுபவத்தை அனைவருமே உணர்ந்திருப்பர். உலகத்தில் பெண்ணுக்கு தாயாகும் தருணங்கள் அனுபவத்தின் உச்சமாகும். சத்தியம் அதுவே நிச்சயமாகும். உலகத்தில் பெண்ணுக்கு தாயாகும் தருணங்கள் அனுபவத்தின் உச்சமாகும். சத்தியம் அதுவே நிச்சயமாகும். அனைவருக்கும் நன்றி.
ஆஹா! சிறப்பு. ரொம்ப அழகான ஒரு கவிதை. என்னமா ரசிச்சிருக்காங்க பாருங்க. ஒரு அனுபவத்த. பொதுவா பார்த்தீங்கன்னா, பெண்கள் மேடையில இவங்க கூட சரி பட்டிமன்ற தலைப்புக்குன்னு குடும்ப வாழ்க்கைய கழுவி கழுவி ஊத்துவாங்க. ஆனா இன்னைக்கு உண்மைய பேசியிருக்காங்க. ஏன்னா, அந்த மனசுல இருக்கிறதெல்லாம் அப்படியே அந்த அனுபவங்கள், திருமண வாழ்க்கையில இருக்கிற அந்த மகிழ்ச்சிய சொல்றாங்க. உண்மையிலே சொல்றேன், நம்ப அ புலவர் கீதா சொன்னது மாதிரி, திருமண வாழ்க்கையில இருக்கிற அந்த அனுபவம் இருக்கு பாருங்க. அவ்ளோ சுவையானது. பல பெண்கள் மேடையில சொல்றீங்களா பட்டிமன்றத்துல, உண்மைய சொல்றேன் பாருங்க, யோசிச்சு பாருங்க, உண்மைன்னு தெரியும். திருமணத்துக்கு முன்னாடி, ஏய் எங்கடி போன? உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க காலேஜ்லேருந்து, இன்னும் உனக்குலாம் லேட் ஆச்சு, டியூஷன்லாம் முடிச்சா கூட அவங்களாம் வந்துட்டாளுங்களே, இன்னும் லேட்டு, என்னாச்சு? அப்புறம் படத்துக்கு போனியா? படத்துக்கு போனோன்னே இந்நேரம் படம் முடிஞ்சிருக்கணுமே, வந்திருக்கணுமே. எல்லாத்துக்கும் கேள்வி மேல கேள்வி, கேள்வி மேல கேள்வி இருந்துகிட்டே இருக்கும். இங்க போனா இதுக்கு சொல்றோம், ஏன் இதை சமைக்கலையா, கூட மாட இதை பண்ணலையா, அதை பண்ணலையான்னு, ஏன் காலையில சமைச்சா ஈவினிங் மதியம் சமைக்க மாட்டியா, ஈவினிங் பண்ண மாட்டியான்னு தொடர்ந்து அம்மாவுக்கு வேலை செய்யணும், எல்லா வேலைகளும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு, அதாவது வீட்டில் பயங்கரமான வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. பயந்து பயந்து தான் வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. இந்த கல்யாணன்றது ஐயோ ஏதோ ஒரு குடும்பத்துக்கு போறோம்னு அப்படியே ஆயிரம் பில்டப் கொடுத்து இந்த பொண்ணுங்க உள்ள போவாங்க. திருமண வாழ்க்கைக்கு போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, கணவர்கிட்ட ஒரு அதட்டல், பசங்க கிட்ட ஒரு அதட்டல், ஏங்க அந்த எலக்ட்ரிசிட்டி பில்லை கட்டினீங்களா இல்லையா, இதுனாச்சு, அப்புறம் அந்த கவுன்சில் டேக்ஸை பே பண்ணீங்களா இல்லையா, இதோ பண்ணிடுறேன்னு, ஆமா அப்படிதான் மூணு வாரம் மூணு நாளாக சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ ஒரு அதட்டல். அவங்க கணவனும் சரி நம்மளை கேட்கறதுக்கு மகிழ, ஏன்னா ஞாபகப்படுத்துறதுக்கு ஒரு ஆள் நமக்கு இருக்காங்க இல்லையா, சந்தோஷம்தான், சொல்லிட்டு போட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அதை வந்து கேட்டுட்டான், சரி இன்னைக்காவது பண்ணிடுறேன் அப்படின்னு பயந்து பயந்து பதில் சொல்றது. பசங்கிட்ட டேய் ஹோம்ஒர்க் முடிச்சியா, என்ன இதை இதுனாச்சு, என்ன பண்ணிட்டு இருக்க, டிவி பார்க்குற வேலை வச்சுட்டா அவ்வளோதான், கையை உடச்சிருவோம், முதல்ல பக்கம் பார் படி அப்படின்றது பசங்களை மிரட்டுறது. புருஷன் பசங்களெல்லாம் மிரட்டிட்டு நிஜமான ஒரு ராணியா இருக்கிறது பெண்கள் வந்து திருமண வாழ்க்கைக்கு அப்புறம். ஆனா சொல்றேன், எங்க வீட்டுல என்ன எப்படி வளர்த்தாங்க தெரியுமா, நான் எப்படி வளர்ந்தேன்னு சத்தியமா சொல்றேன், இதோட ரொம்ப கேவலமா தான் இருந்திருக்கும். திருமண வாழ்க்கையில இவங்க போடுற அந்த அரச கட்டளைன்னு சொல்லுவாங்கல்ல, என் கட்டளையே சாசனம்னு, அந்த வாழ்க்கை நம்ம கீதாவுடைய கவிதைகள்ல அற்புதமா இருந்தது. இந்த அனுபவம் இனிமை, மிக மிக இனிமையா இருந்தது, மிக மிக உண்மையாகவும் இருந்தது.
உங்களுக்கு கவிதைகள் பிடிக்குமா? நம்ம ஆதிபகவன் புலனக்குழுவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் வர பயனுள்ள வீடியோக்களை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.